அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த லேண்டை தான் பார்க்கறக்கு வந்திருக்கேன். பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 16 அடி மண் தடங்க. ஒரு 100 மீட்டர் உள்ள வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்புங்க. நம்ம இந்த பூமி வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற ஐடியா இருந்தால் தோப்பு பண்ணலாங்க. இல்லை விவசாயம் பண்ணுற ஐடியா இருந்தால் விவசாயம் பண்ணிக்கலாங்க. அருமையான செம்மண்ணுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாய்க்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் இந்த பூமி வந்து யூஸ் ஆகுங்க. நாலு சைடுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. சென்ட்ரல் பூமி. வாஸ்துப்படி வருங்க. நாலு மூலையும் ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொனையில மட்டும் நம்ம டவர் லைன் போகுங்க. பெருசாக போகாதுங்க, கொஞ்சம் கொனையில் போகுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 40 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது 40 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.